Disqus இன்ஹேலட்டரை எப்படி பயன்படுத்துவது? இன்ஹேலட்டரில் மீதமுள்ள டோசுகளை அறிய டோஸ் கணக்கீட்டாளர் உதவுகிறது. முதலில் மூடியை அசைத்து திறக்கவும். பின்னர் லேவியரை கீழே அழுத்துங்கள். ஒரு கிளிக் கேட்கப்படும். இது டோசு இன்ஹேலிக்க தயாராக இருப்பதை உறுதிப்படுத்துகிறது. மருந்தை இன்ஹேல் செய்ய தயார் செய்யுங்கள். நேராக நிற்கவும்.
ஏர் ஒரு ஓலுக்கு வெளியே மூச்சை யோயை எழிலே விட்டு நூசையை சைக்கோலிவையேவும். பிறகு யோசே நன்றோக மூடவும்.
மூச்சு வாங்குவதற்கு முன் வாயில் உள்ள பாய்மையை நன்றாக மூடி அதனை வாயில் வைக்கவும். இன்ஹேலட்டரை எடுத்து மூச்சை நிறுத்துங்கள். 10 வினாடிகள். இன்ஹேலட்டரின் வெளியே மெதுவாக மூச்சு விடுங்கள். மூடியை மூடு. Disqus என்பது உங்கள் மருந்தை தூளாக இன்ஹேல் செய்ய உதவும் ஒரு சாதனம். இன்றேய்வ ஏயும் ரபோது தூசல உண வெய்சை என்றோய் இன்றேய்ச ஏஓக பேன் படுத்தினதோய் தோன்.